3.30க்கு வந்து கிராண்ட் i10 கிடைக்கிறது ரொம்ப ரேரு. இந்த வண்டி வந்து ஆஸ் it is கண்டிஷன்ல ஒரு 1.30க்கு கொடுத்துடலாம். வெறும் 18,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. சீட்டு கவர் கூட பிக்காத வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2 லட்ச ரூபா சொல்கிறோம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணியிருக்கிற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2.20 சொல்கிறோம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணியிருக்கிற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 லட்ச ரூபா சொல்கிறோம். 2018 சுப்ரோ, அதுவும் 2.60 கிடைக்குது, ரொம்ப ரேரு. அதான் ஆட்டோ தொட்டி வண்டி. சாய் மணிஷ் கார்ஸ் வாங்க. இந்த பட்ஜெட்டுக்கு கேம்பர் வேணும், யாராலையும் தர முடியாது. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா மகேந்திரா ஜீட்டோ 2015 16 ரெஜிஸ்டர் மாடலு வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பெரிய தொட்டி வந்துடும் உங்களுக்கு. உங்களுக்கு வந்து ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் வந்து கரண்ட்ல வந்துடும். இந்த வண்டிக்கு நாங்கள் கோட் பண்ணியிருக்கிற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1.90 கோட் பண்ணியிருக்கோம். ஒரு 30 ரூபா கட்டுங்க, பேலன்ஸ் வந்து இந்த வண்டிக்கு உங்களுக்கு ஃபுல் ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா மகேந்திரா ஜீட்டோலேயே பெரிய வண்டி இது. இதில் உங்களுக்கு வந்து தொட்டி வந்து பெரிய தொட்டி வரும், சாதா இன்ஜின் வண்டி இது. நேரில் வாங்க, வண்டி செக் பண்ணுங்க, என்ன பெஸ்ட்டாக பண்ண தருவோம்னா பண்ணி தந்துடலாம். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா i10 2008 model, ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. இந்த வண்டி வந்து ஆஸ் it is கண்டிஷன்ல ஒரு 1.30க்கு கொடுத்துடலாம். இல்லை உங்களுக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் பண்ணி தரணும்னா ஒரு 1.50 கொடுத்துடலாம். உங்களுக்கு இந்த வண்டியில வந்து நாலு டயருமே வந்து ஒரு ஹாஃப் கண்டிஷன்ல இருக்கும். வண்டி வந்து ஏசி நல்லா பவரா இருக்கும், இன்டீரியர் நீட்டா இருக்கும். அதே மாதிரி பாடியில வந்து டென்ட்டு ஸ்கிராச்சோ எதுவுமே இருக்காது. நேரில் வாங்க, வண்டி செக் பண்ணுங்க, என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ பண்ணி கொடுத்துடலாம். 2008 லோ பட்ஜெட் i10 வந்து ஒரு 1.30 ரேட்டுக்கு யாராலையும் கொடுக்க முடியாது. நேரில் இருக்க நம்ம சாய் மணிஷ் கார்ஸ் நம்ம கொடுக்குறோம். நீங்கள் நேரில் வாங்க, வண்டி செக் பண்ணுங்க, என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ நான் பண்ணி கொடுத்துறேன். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா Hyundai i10 Grand sports variant வண்டி, ஆட்டோமேட்டிக் வண்டி. இந்த வண்டிக்கு வந்து கம்பெனி சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் இந்த வண்டிக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்குது. ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வெறும் 60,000 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு. ஒரு சிட்டியில் காம்பேக்டாக ஆட்டோமேட்டிக் வண்டி வேணுன்றவங்களுக்கு இந்த வண்டி ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கும். இஎம்ஐ ஆப்ஷனும் வந்து பண்ணி கொடுக்கலாம். நேரில் வாங்க, வண்டி செக் பண்ணுங்க, என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணியிருக்கிற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3.30 சொல்கிறோம். நீங்கள் நேரில் வாங்க, உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்துச்சுன்னா ஒரு 70% வரைக்கும் இந்த வண்டிக்கு வந்து லோன் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 60,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. அதுவும் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்கு. அதுவும் இந்த 3.30க்கு வந்து கிராண்ட் i10 கிடைக்கிறது ரொம்ப ரேரு. சிட்டியில் இருக்கவங்க லேடிஸ் டிரைவ் பண்ணுறதுக்கு ஏற்ற வண்டி இது. நீங்கள் நேரில் வாங்க, வண்டி செக் பண்ணுங்க, என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ பண்ணி தரேன். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஈகோ 2023 மாடலு, சிங்கிள் ஓனர். இந்த வண்டி வந்து வெறும் 18,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. சீட்டு கவர் கூட பிக்காத வண்டி. நாங்கள் தான் வந்து அதெல்லாம் பிச்சு போட்டோம். இந்த வண்டிக்கு வந்து உங்களுக்கு வந்து ஏசி வந்துடும். அதே மாதிரி அஞ்சு சீட்டு வண்டி தான். ஒரு சின்ன தொழில் பண்ணுறவங்க, இல்லைன்னா என் கடை யூஸுக்கு பண்ணுறவங்க, இல்லை ஒரு சின்ன ஃபேமிலி இருக்கவங்களுக்கு இது ஒரு ஏற்ற வண்டி.
இந்த வண்டிக்கு வந்து ஃபைனான்ஸ் ஆப்ஷனும் அவைலபிள் இருக்குது. நீங்கள் நேரில் வாங்க, வண்டி செக் பண்ணுங்கள். Vannam Media மூலமாக வந்தீங்கன்னா என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ பண்ணி தரலாம். இந்த வண்டி நீங்கள் புது வண்டி வாங்கணும்னு சொன்னீங்கன்னா இந்த வண்டி வந்து 7 லட்சத்தி சில்லற ரூபா வருது. இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 5,60,000 ரூபாய் கேட்குறோம். அதுவும் இந்த ஃபிக்ஸட் ப்ரைஸ்லாம் இல்லைங்க. நீங்கள் நேரில் வாங்க, என்ன நெகோசியபிள் பண்ண முடியும் நான் பண்ணித்தரேன். இந்த வண்டி நீங்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க. காசு இல்லையேன்னு சொல்லிட்டு வருத்தப்படாதீங்க. உங்களுக்கு இந்த வண்டிக்கு வந்து ஃபுல் ஃபைனான்ஸ் ஆப்ஷன் கூட பண்ணி தரலாம். ஒரு சின்ன தொழில் பண்ணுறவங்க, இல்லை ஒரு ஹோட்டல் கடை வச்சுருக்கவங்க, அவங்களுக்குலாம் இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா அப்படியே சாதா இன்ஜின் வண்டி, LDX model, 2016 model, 2 owner கண்டிஷனில் இருக்குது. ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் எடுத்து கொடுத்துடலாம் வண்டிக்கு. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2 லட்ச ரூபா சொல்கிறோம். ஒரு 1.50 வரைக்கும் இந்த வண்டிக்கு வந்து ஃபைனான்ஸ் போட்டு கொடுத்துடலாம். நேரில் வாங்க, வண்டி செக் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன பெஸ்ட்டாக பண்ணி தரணுமோ நான் பண்ணி தரேன். அதுவும் Vannam Media நேயர்களுக்கு இன்னும் ஆஃபர்ஸ் நிறைய இருக்குது. நேரில் வாங்க, என்ன பெஸ்ட்டாக பண்ணணுமோ பண்ணி தரலாம். ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு நல்ல லோடு வண்டி, ஒரு சின்ன வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வண்டி வந்து ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கும். நேரில் வாங்க, வண்டி செக் பண்ணுங்கள், என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ பண்ணிடலாம். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா அபே 2020 மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த வண்டிக்கு வந்து ஒரு 2 வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணியிருக்கிற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2.20 சொல்கிறோம். ஒரு 1.80 வரைக்கும் இந்த வண்டிக்கு வந்து ஃபைனான்ஸும் போட்டு கொடுத்துடலாம். நீங்கள் நேரில் வாங்க, வண்டி செக் பண்ணுங்கள், என்ன பெஸ்ட்டாக பண்ணி தர முடியுமோ பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 டயருமே வந்து MRF tyre போட்டிருக்கோம். பாடியுமே நல்லா ஹைட் ஏற்றி கட்டியிருக்கோம். பேட்ரி எல்லாமே நல்லா இருக்கும் வண்டியில். நேரில் வாங்க, சாய் மணிஷ் காசு வாங்க, என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ பண்ணிக்கலாம். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா 2018 சுப்ரோ ஹார்ட்வாஷ் தொட்டி பாடி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. வண்டி வந்து உங்களுக்கு ஹார்ட்வாஷ் தொட்டி செட்டப்பில் இருக்கும். இன்ஜினு, உங்களுக்கு பேட்ரி எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்குது வண்டி. ஆஸ் it is கண்டிஷனில் உங்களுக்கு வண்டி வந்து ஒரு 2.60 கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபைனான்ஸ் போட்டு கொடுத்துடலாம். நீங்கள் சாய் மணிஷ் காசு வாங்க, வண்டி செக் பண்ணுங்கள், உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ நான் பண்ணித்தரேன். 2018 சுப்ரோ, அதுவும் 2.60 கிடைக்குது, ரொம்ப ரேராக. அதான் ஆட்டோஸ் தொட்டி வண்டி நம்ம சாய் மணிஷ் காசில் அவைலபிள் இருக்குது. நீங்கள் நேரில் வாங்க, உங்களுக்கு என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ நான் பண்ணித்தரேன். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா மகேந்திரா ஜீட்டோ க்ளோஸ்டு பாடி வண்டி, 2016 மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி, எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணியிருக்கிற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 லட்ச ரூபா சொல்கிறோம். உங்களுக்கு ஃபைனான்ஸ் வேணால் ஃபைனான்ஸ் ஆப்ஷனும் இந்த வண்டிக்கு அவைலபிள் இருக்குது. நேரில் வாங்க, சாய் மணிஷ் காசு வாங்க, என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ நான் பண்ணித்தரேன். நீங்கள் ஒரு லோ பட்ஜெட்டு ஒரு கூண்டு வண்டி பார்க்குறீங்கன்னா இந்த வண்டி வந்து உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். நேரில் வாங்க, சாய் மணிஷ் காசு வாங்க, வண்டி செக் பண்ணுங்கள், உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ நான் பண்ணித்தரேன். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா மகேந்திரா கேம்பர் வேனு, 2010 மாடலு, ஆனால் 14 தான் வண்டி ரெஜிஸ்டர். இந்த வண்டி வந்து சிங்கிள் ஓனர் வண்டி, எஃப்சி இன்சூரன்ஸ் வண்டி கரண்ட்ல இருக்குது. 4 டயருமே வந்து புது டயர் போட்டிருக்கோம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2.80 சொல்கிறோம். நீங்கள் நேரில் வாங்க, என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ நான் பண்ணித்தரேன். அதே மாதிரி இந்த வண்டிக்கு வந்து ஃபுல் ஃபைனான்ஸ் ஆப்ஷன் இருக்குது. சாய் மனிஷ் காசு வாங்க. இந்த பட்ஜெட்டுக்கு கேம்பர் வேணும் யாராலையும் தர முடியாது. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா மகேந்திரா ஆல்ஃபா 2019 மாடலு, 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டு, சிங்கிள் ஓனர் வண்டி இது. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2.20 சொல்கிறோம். இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.50லேருந்து 1.60 வரைக்கும் ஃபைனான்ஸே போட்டு கொடுத்துடலாம். இந்த வண்டியில் 3 டயருமே நல்லா இருக்குது, புது பேட்டரி வந்துடும், வண்டி வந்து எஃப்சி கண்டிஷனில் இருக்குது. உங்களுக்கு நல்ல வண்டி ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு 3 வீலர் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வண்டி வந்து உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். நீங்கள் நேரில் சாய் மனிஷ் காசு வாங்க, என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியும் நான் பண்ணித்தரேன். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ஃபா ப்ளஸ்ஸு, நாங்கள் கேட்குற ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 2 லட்ச ரூபா சொல்கிறோம். ஒரு 1.50 1.60 வரைக்கும் இந்த வண்டிக்கு வந்து ஃபைனான்ஸ் போட்டு விடலாம் தமிழ்நாடு ஃபுல்லாக. நீங்கள் நேரில் வாங்க, சாய் மனிஷ் காசு வாங்க, என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியும் நான் பண்ணித்தரேன். Vannam Media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சாய் மனிஷ் கார்ஸ்லேருந்து கிஷோர் பேசுகிறேன். நம்ம சாய் மனிஷ் கார்ஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை அம்பத்தூர் சூரப்பட்டு வேலம்மாள் ஸ்கூலில் ஆப்போசிட்டில் இருக்குது. உங்களுக்கு வந்து ஒரு லோடு வண்டி வாங்கணும், இல்லை ஒரு car வாங்கணும், இல்லை ஒரு ஆட்டோ வாங்கணும்னா நீங்கள் சென்னையில் இருக்க சாய் மனிஷ் கார்ஸ் வாங்க. உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ நான் பண்ணித்தரேன். அதுவும் Vannam Media மூலமாக வந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஆஃபர்ஸும் நான் தரேன். உங்களுக்கு ஃபைனான்ஸ் ஆப்ஷனு எல்லா வண்டிக்கும் ஃபைனான்ஸ் ஆப்ஷன் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குது. காசு இல்லையேன்னு சொல்லிட்டு வருத்தப்படாதீங்க. உங்களுக்கு வந்து ஒரு லோடு இருக்குது, இல்லை ஒரு car வாங்கணும், இல்லை ஒரு ஆட்டோ வாங்கணும்னு ஒரு ஆசை இருந்ததுன்னா நீங்கள் நேரில் வாங்க. உங்களுக்கு ஃபுல் ஃபைனான்ஸ் ஆப்ஷன் கூட நான் பண்ணித்தரேன். உங்களுக்கு ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா ஃபுல் ஃபைனான்ஸ் கூட நான் எல்லா வண்டிக்கும் நான் அரேஞ்ச் பண்ணி தரேன். அதுவும் சென்னையாக இருந்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா கூட நான் ஃபைனான்ஸ் போட்டு தரேன். நேரில் வாங்க, Vannam Media நேர்களுக்கோசம் என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியும் நான் பண்ணித்தரேன். உங்களுக்கு ஒரு கம்மி பட்ஜெட்டில் ஒரு லோடு வண்டி வாங்கணும், இல்லை ஃபுல் ஃபைனான்ஸில் லோடு வண்டி வாங்கணும்னா நீங்கள் சென்னையில் இருக்கிற சாய் மனிஷ் காசு வாங்க. உங்களுக்கு Vannam Media என்ன பெஸ்ட்டாக பண்ண தர முடியுமோ பண்ணித்தரேன். நன்றி, வணக்கம்.